ஆமாம் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிப்பி. சிப்பிங்கிறது ஷெல்லுன்னு சொல்லுவாங்க, அதனுடைய ரெசிபி தான். சரி, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது, எப்படி என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சிப்பியை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். இதை நல்லா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா க்ளீன் பண்ணணும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மண் மண்ணாக வரும். ஸோ இதே பாருங்கள், நான் ரெண்டு மூணு டைம், அதாவது ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸை க்ளீன் பண்ணியே எனக்கு இந்த மாதிரி கலரில் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடித்த பிறகு கரெக்டாக இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றிட்டு எப்போ போல் இட்லிக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா இது எக்ஸ்ட்ரா தண்ணி விடும். நீங்கள் அது மாதிரி ஊற்றிட்டு அந்த இட்லி பானையில் நம்ம ஒவ்வொரு பக்கமும் வச்சு வச்சிடலாம். ஸோ இது இட்லி பானை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு கடாய் எடுத்துக்கங்க. கடாயோ இல்லை ஒரு பேனோ எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பிட்டு மேலே வந்து ஒரு பிளேட், இது மாதிரி ஒரு ஹோல்ஸ் உள்ள பிளேட்டை வச்சு நீங்கள் அந்த ஆவி படுற மாதிரி வச்சிங்கனாலே அது வந்து ஓப்பன் அப் ஆகிறதுக்கு தான். ஏன்னா வந்து இது வந்து சிப்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும். நீங்கள் வந்து உடச்சி தான் எடுக்கணும். உடைக்காமல் எடுக்கணும் அப்படின்னா இது மாதிரி நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஸோ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டோம்னாலே அதுவே சத்தம் கேட்கும். ஸோ அதுவே வந்து திறந்து கொடுக்கும். பாருங்கள், இப்போ எப்படி அது நல்லா ஓப்பன் அப் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி வரும். அதுக்கு தான் அந்த சிப்பிங்கிறது. ஸோ அது அந்த ஃப்ளஷ்ஷு தான் வந்து நம்ம சாப்பிடுவோம், அந்த சதை தான். பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் தண்ணி அளவாக தான் ஊற்றினேன், ஆனாலும் வந்து பொங்கி மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றணும் நீங்களே வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நம்ம அதை எடுக்கிறோம். ஸோ அதை வந்து நல்லா ஒரு சும்மா ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம். ப்ரெஸ் பண்ணும் போது ஏதாவது மண் மாதிரி வந்தது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த ஒரு டாட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இது நூல் மாதிரி, அந்த நூல் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இல்லை அப்படின்னா அதில் வந்து மண் இருக்கும். ஸோ அது சாப்பிடும் போது கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும். மற்றபடி அது வேறு எதுவும் இல்லை. இது வந்து சிப்பி வந்து எங்கே எங்கே வாழும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு குளம், குட்டை அது மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளார முத்து இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் இருக்காது. இது வந்து சும்மா ஃப்ளஷ்ஷு மட்டும்தான் இருக்கும். இது இது வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. இதுக்குன்னு சொல்லணும் அப்படின்னா இது தனி வீடியோவில் தான் போடணும், அந்தளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இது வந்து நாங்கள் வந்து கேரளா போனோம், அங்கே தான் வந்து வாங்கினோம். ஸோ அங்கே வந்து நிறையா இருக்குது, அதாவது அங்கே நிறையா கிடைக்கும். இங்கே வந்து கோஸ்டல் சைட்ஸில் தான் நிறையா கிடைக்கும், அதாவது நம்ம தமிழ்நாடு சைடில். இது வந்து நாங்கள் ஒரு டூ கேஜி ஃபோர் கேஜி வந்து எடுத்தோம். அதில் வந்து இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அப்போ எத்தனை அளவுக்கு வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம கடாய் வச்சுக்கிறோம். கடாய் வச்சுட்டு அதில் வந்து எப்போ போல் நம்ம வந்து ஒரு எக்கை வந்து தாளிச்சு விட்றோம் பார்த்தீங்களா, அதே ப்ராசஸ் தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம பண்ணணும். ஸோ இது வந்து ஏன்னா ஹாஃப் குக்காக இருக்குது, மற்ற ஹாஃப் வந்து நம்ம வந்து குக் பண்ணணும். ஸோ எப்படி சிக்கன் வந்து நம்ம பேட்டர் பண்ணுறோம் அதே மாதிரி தான் அந்த ப்ராசஸ் இருக்கும். ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஸோ நல்லா ஸ்மெல் வரும். நெக்ஸ்ட்டு வந்து கடலன் சாரி கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அதான் எப்பவும் போல் நம்ம எக்குக்கெல்லாம் போடுவோம்ல, ஸோ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நல்லா வருந்த பிறகு நம்ம வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், ஸோ அதை நல்லா சேர்த்தி அதை வந்து நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் மறுபடியும் வணக்கி விடணும். இப்போ அது கூட நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி ஆட் பண்ணி அதை வந்து நல்லா வதக்கி விட்டுங்க.
நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலாஸ், அதாவது எப்பவும் போல் நம்ம சிக்கன் பவுடர் போட்டுக்கலாம். ஸோ சிக்கன் மசாலா போடலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த எக் கறி மசாலா இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடலாம். எக்கு இல்லைன்னா சிக்கன், அந்த எப்படி செய்கிறோமோ அந்த மசாலாஸ் ஆட் பண்ணிக்கங்க. நான் வந்து இங்கே சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மறுபடியும் அந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் இது பண்ணணும். ஸோ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அது ஒரு இப்போ எப்படி நம்ம சிக்கனுக்கு வந்து வேக வைக்கிற மாதிரி பண்ணுறோம், ஸோ அதே ப்ராசஸ் தான். அது வேக வைக்கிற கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுவோம். இந்த மசாலாஸ் வந்து அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு வேண்டி நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணி நல்லா இது பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணுங்க, ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ அது வந்து உங்களுக்கு நல்லா மசாலாவுடைய இதை கொண்டு வரும். ஸோ கொஞ்சம் சில்லி பவுடர், அண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டியதான் ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கி விடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷெல்லை ஆட் பண்ணிக்கிறோம், அதாவது சிப்பியை ஆட் பண்ணிக்கிறோம். அதனுடைய ஃப்ளஷ் அந்த சதையை வந்து நல்லா ஆட் பண்ணி நீங்கள் கலக்கி விட்டுங்க. அந்த மசாலாஸ் எல்லாம் பிடிக்கணும். அதே மாதிரி அது மெயினாக வேகணும். ஏன்னா வந்து இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இது ஸ்குவிட் மாதிரியே தான் இருக்கும். அது மாதிரி தான் வந்து கொஞ்சம் ரப்பர் டைப்பில் இருக்கும் அதை சாப்பிடும்போது. ஆனால் நல்லா வேக வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அது அது வந்து விட்டு போகும். ஸோ நல்லா டேஸ்டியராக இருக்கும். ஆனால் வந்து அந்த ஸ்குவிட்டை விடவே இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அளவாக இருக்காங்காட்டி நீங்களே நினச்சிக்கங்க. ஸோ அதனுடைய டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான மறுபடியும் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டு நெக்ஸ்ட்டு கடைசி ஸ்டேஜ் வரும்போது நம்ம எப்படி எக்குக்கு வந்து தேங்காய் சேர்க்குறோமோ அதே மாதிரி தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு வணக்கு வணக்கி இறக்கி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அது கூட கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கணும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன், ஆட் பண்ணிக்கோங்க.
ஓகே, மறக்காமல் வந்து இந்த ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து கோஸ்டல் ஸ்டேட்ஸில் தான் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சிப்பின்னு கேட்டிங்கன்னா வந்து கேரளா சைடில் நிறையா பக்கம் விற்று வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு நீங்கள் இந்த ரெசிப்பியை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். இது மாதிரி நிறையா ரெசிபிஸ் இதில் பண்ணலாம். இது ஒன்று மட்டும் இல்லை, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி தான் அந்த டைப்பில் இருக்கும். மற்ற ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் நிறையா பண்ணலாம். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்னென்னு சொல்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு போயிருங்க. பாய்.